அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ அவர் வீட்டுக்கு ஃபர்னிச்சர்லாம் கொண்டாந்து போடுறாங்க. அப்போ அறிஞர் அண்ணா சொல்கிறாரு, இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க, அரசாங்கத்து சார்பாக எதுவும் போடாதீங்க அப்படின்னு அவங்க மனைவி கேட்குறாங்க, ஏங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இப்போ ஃபர்னிச்சர் தருவாங்க, பதவியில் நமக்கு இருக்கிறோம், அப்புறம் நம்ம ஃபர்னிச்சரில் உட்காந்து சுகத்தை அனுபவிப்போம். அப்புறம் பதவி நாளைக்கு போகணுன்னா இவங்க ஃபர்னிச்சர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அப்போ நாம் அந்த சுகத்தை நம்ம அனுபவிக்க ஃபர்னிச்சர் இருக்காது, அதனால் இப்போ இருந்தே நம்ம கஷ்டத்தில் பழகிக்குவோம் அப்படின்னு சொன்னார் பாருங்க. எவ்வளோ பெரிய ஒரு எளிமைன்னு பாருங்க. அடுத்து அறிஞர் அண்ணா அவர்கள் மிகச்சிறந்த புலமை மிக்கவர். அவர்கிட்ட ஒரு தாட்டி பேட்டி கேட்குறாங்க, because அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்டென்ஸை வச்சு பிகாஸை மூணு முறை வர மாதிரி ஒரு சென்டென்ஸை நீங்கள் அமைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. பிகாஸுங்கிறது ஒரு கனெக்ஷன், கன்ஜெக்ஷன், ஏனென்றால் அப்படின்னு அர்த்தம். உடனே அறிஞர் அண்ணா சொன்னார், no sentence ends with because, because, because is a conjunction அப்படின்னு சொன்னார் பாருங்க. அப்படியே அசந்துட்டாங்கல்லாம். அறிஞர் அண்ணா அவர்கள் ரோம் நாட்டுக்கு போகிறாரு போப்பாண்டவர். அப்போ போப்பாண்டவரை பார்த்தாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கு டைம் கொடுத்தாங்க. உடனே அறிஞர் அண்ணாவுடைய ஆங்கில புலமையை பார்த்துட்டு போப்பாண்டவர் வியந்து தொடர்ந்து பேசுங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசினாருங்க. போப்பாண்டவர் அப்படியே மெய் மறந்து அவருடைய பேச்சை கேட்டு, அறிஞர் அண்ணா அவர்களே, உங்களுக்கு நான் எதாவது பரிசு தரணும்னு விரும்புகிறேன், என்ன பரிசு வேண்டும் அப்படின்னு கேட்டோன்னா அறிஞர் அண்ணா கேட்டார், ஐயா, போர்ச்சுகல் சிறையில் பதினான்கு ஆண்டுகளாக வாடிக்கொண்டிருக்கின்ற எங்கள் நாட்டு தலைவர் மோகன் ரானடே அவர்களை நீங்கள் பேசி விடுதலை பண்ணி தரணும். ஏன்னா போப்பாண்டவர் சொன்னால் அந்த நாடு கேட்கும் அப்படின்னு ஒன்று. உடனே போப்பாண்டவர் அவர் போர்ச்சுகல் நாட்டோடு பேசுகிறாருங்க. பேசி மோகன் ரானடே அவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார். மோகன் ரானடே அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வருஷம் கோவா கோவா சுதந்திர ம இயக்கம் அதில் வந்து இணைந்து கோவா, அந்த நாடு கோவா வந்து போர்ச்சுகல் நாட்டுடைய கண்ட்ரோலில் இருந்ததுங்க. நம்ம இந்தியா விடுதலை அடைந்தாலும் அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரல அவங்க கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. அப்போ ஐம்பத்தி அஞ்சில் அவரை அரெஸ்ட் பண்ணி போர்ச்சுகல் நாட்டு சிறையில் இருபத்தி நாலு வருஷம் தண்டனை கொடுத்துட்டாங்க. அவர் ஆறு வருஷம் அங்கே தனிமை சிறையில் இருந்தார். அதுக்கப்புறம் மொ மொத்தம் பதினாலு வருஷம் அங்கே சிறையில் இருந்துட்டு இருந்தார். அப்போது போப்பாண்டவர் பேச்சை கேட்டு அவர் ரிலீஸ் பண்ணுறாங்க. அவர் ரிலீஸ் பண்ணி இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுக்கு வந்து அப்போ பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களை பார்க்குறாரு. இந்திரா காந்தி அவர்களை பார்த்து, கோவா மக்கள் கூட என்னை மறந்து விட்டார்கள், ஆனால் அறிஞர் அண்ணா அவர்களின் தயவாலும் போப்பாண்டவர்கள் தயவாலும் நான் விடுதலையான நான் அறிஞர் அண்ணாவை போய் பார்க்குறேன் அப்படின்னு அப்போ சொல்கிறாங்க. அறிஞர் அண்ணா மறைந்து விட்டார். அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். கோவாவுக்கு கூட போகாமைங்க சென்னைக்கு ஒடியாந்து அவர் அறிஞர் அண்ணா சமாதியில் நின்று வணக்கம் செலுத்தினார். அதுக்கப்புறம் மோகன் ரானடே அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருதெல்லாம் வழங்கப்பட்டது. இப்போ இவ்வளவு பெரிய பெருந்தன்மையும் ஆங்கில புலமையும் அறிவாற்றல் மிக்கவர் நம் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்களுங்க.